ஆஹா, இந்த வெண்பன்றி உருவத்தோடு என்னுடைய பூமாவை கட்டி அணைத்தேன். ஆனால் எப்படிப்பட்ட சுகத்தை நான் என்றுமே கண்டது கிடையாது. பரவாயில்லை, சரி பூமாவை பார்க்கலாம்.
அங்க ஒரு குழந்தை.
அப்பா பாருடா, அப்பா பாரு, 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 அப்பா பாருடா.
என்ன அப்பா என்ன இது
சுவாமி, ஒண்ணு புரியவில்லை.
புரியலையே.
ஒரு கடலில் வரும் வேளையில் நான் ஓடி வந்தேன் துணையாக. சுவாமி, நீ நானும் சேர்ந்ததனால் அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது.
பார்த்தாயா?
சுவாமி,
இதற்குத்தான் நான் அப்பொழுதே உரைத்தேன், வேண்டாம் பூமா, நாம் இருவரும் ஒன்று சேரக்கூடாது, ஏதாவது ஒரு விபரீதம் ஏற்படும் என்று உரைத்தேன்.
என்னன்னு
நீ கேட்கவில்லையே.
சுவாமி, பாத்தீங்களா நம்முடைய குழந்தை எவ்வளவு அழகா அழகா இருக்கிறான் பாத்தீங்களா?
ஆமா,
சுவாமி, ஆமா, என்ன இது? என்னை பார்த்து கூட சிரிக்கின்றான், உன்னை பார்த்து கூட முறைக்கின்றான், என்ன காரணம்
என்ன காரணம்? எதற்காக என்னை பார்த்தால் மறைக்கிறேன், உன்னை பார்த்தால் சிரிக்கிறான் தெரியுமா?
தெரியவில்லையே.
இவன் என்றைக்கு இருந்தாலும் என்னுடைய கரத்தால் தான் மாளப் போகிறான்.
சுவாமி, என்ன இது? சரி சுவாமி, இருந்தாலும் இதோ என் கழுத்தில் இருந்த முத்தாரத்தை நான் குழந்தைக்கு அணிகின்றேன். ஆனால் சாவு என்பதே வரவே கூடாது.
அடடே, இந்த மணியானது அவனுடைய கழுத்திலிருந்து அகன்றால் தானே அவனுக்கு இறப்பு. அது ஏன் அகலப் போகிறது?
அதனால தான் நான் போட்டு வரேன்.
என் மகனுக்கு ஏன் அழிவு வரப்போகிறது என்ற எண்ணம் உனக்கு.
முடியாது. அப்படியா? ஆமா சுவாமி, ஆமா.
ஏனென்றால் 10 மாதம் சுமந்து ஒரு பிள்ளை பெற்றெடுத்தால் அந்த பிள்ளையுடைய அருமை ஒரு தாய்க்குத்தான் தெரியும் என்று உரைப்பார்கள். அதை நான் பாராட்டுகிறேன். இருந்தாலும் குழந்தை பிறந்து விட்டது, இந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும்.
என்ன பெயர் சூட்டலாம்
இரணியாக்கு கொல்ல வேண்டும் என்பதற்காக அவனை நான் துரத்து செல்கிற நேரத்திலே அனைத்து உலகையும் தாண்டி நான் பாதாள உலகம் சென்றான்.
என்பதற்காக? ஆமா சுவாமி.
அங்கு சென்றேன், போர் புரிந்தேன். அவன் எனக்கு பயந்து ஓடி நரக கோட்டை கட்டினான். நரக கோட்டைக்குள் புகுந்து கொண்டான். அப்பொழுது நான் வெள்ளை பன்றியை உருவெடுத்து அந்த நரக கோட்டைக்கு புகுந்து அண்ணவனை கொன்றேன். அப்படி கொன்றுவிட்டு வந்த நேரத்திலே என்னுடைய உருவத்தை பார்த்து நீ ஆசைப்பட்டாய். அந்த வெண்பன்றி உருவத்தோடு உன்னை சென்றதால் நரகால் கோட்டை கட்டினான். நரகல் கோட்டைக்குள் புகுந்தேன், அண்ணன் உன்னை அடித்தேன். அதனால் இவனுக்கு என்ன பெயர் தெரியுமா?
என்ன பெயர்?
நரகாசூரன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
நரகாசூரன், நரகாசூரன்.
சுவாமி,
உன்னுடைய முகத்தை பார்த்தாலே எனக்கு புரிகிறது சுவாமி. எப்படி இருந்தாலும் உன்னுடைய கரத்தால் மாள்கிறனோ இல்லையோ, என்னுடைய மகனுடைய பெருமை இந்த உலகத்திலே ஓங்க வேண்டும். அதற்கு என்ன செய்வது சாமி என்று மனதுக்குள் பிறகு கொள்கிறாய்.
ஆமா சுவாமி,
இவன் பிறந்து நரகாசுரன் என்று பெயர் வைத்து விட்டோம். இவனுடைய பெருமை வாங்க வேண்டுமேயானால் ஐப்பசி மாதத்திலே தீபாவளி பண்டிகையாக கொண்டாட போகிறார்கள். அப்பொழுது இந்த நரகாசுரனுடைய பெருமை இந்த உலகமெங்கும் ஓங்கட்டும்.
அப்படியா?
ஆமாம், புறப்படு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
தரிசனிக்கு பூமாதேவியை சிறைபிடித்து வர சென்றான் எனது தம்பி இறையாட்சன். சென்றவன் இதுநாள் வரை காணவில்லையே, உடன் சென்றவர்களையும் காணவில்லையே. சரி, எதிர்பார்க்கலாம், வருகிறாளா என்று பார்க்கலாம். என்னடா பல்ஸ் எடுத்துக்கிறீங்க?
போய்
ஏன் மச்சான்?
இங்க வா.
என்னடா
ஒருத்தனை பொண்ணு துண்ணுட்டோம், இன்னொருத்தனுக்கு பல் தொலைக்கி நிற்கிறோம்.
ஆமா, இன்னும் ஒருத்தவங்க மச்சான் போயா, டேய் போயா, வேலைக்கு பார்த்து கால் கழுவிட்டு போ.
ஏடா எனக்கு ஓட வைக்கிறீங்களா?
முதல்ல காலை கழுவு, தலையில் தண்ணி தெளிச்சுக்கா, போய் வீட்டில் போய் விளக்கு பார்த்துருவோம். போ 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 போ, காலை கழுவுடா.
என்னடா இவனுங்க வித்தியாசமா செய்யறானுங்க. டேய்
மச்சான் நீ கால் கழுவிக்க.
போய் பார்த்து
மச்சான் என்ன பண்ற? நீ ஃபர்ஸ்ட் போய் வேலைக்கு பாதி கையெடுத்து கும்பிட்டு வந்துரு.
சரி சரி சரி
டேய் என்னடா பண்றீங்க பாவிங்க?
ஏடா வேலைக்கு பாதிட்டா?
பார்த்துட்டேன்பா.
நான் போய் கையெடுத்து கும்பிட்டு வந்துடுறேன்.
பானை அழிஞ்சு போச்சு விளக்கு.
ஆவி போய் ஆவி போடு. மச்சான்
என்ன நடக்க போதோ என்னவோ.
ஏன்டா வந்துட்டா அவங்ககிட்ட எப்படி சொல்றது ஒன்றும் புரியல.
அவன் ஏற்கனவே அவன் ஆள் சரியில்லை, மொழியே திருட்டு மொழி.
அவன் நம்மளை சாவச்சு போடுறான் போல நம்ம நம்மளுக்கு.
அவன் பார்க்குற பார்வையும் மொழியும். அவன் என்ன பண்றா? முதல்ல நீ போய் ஆரம்பிக்கிறியா?
அம்மா தாயே கூத்துக்காடு மாதிரியாத்தா. டேய் நீ போ ஃபஸ்ட்டு, நான் எனக்கு அவனுக்கு ஆகாது, நீ போற, நீ நான் வரேன் அப்புறமா என்னடா. டேய் மச்சான் என்னை கேட்டா அவன் இல்லை சொல்லுது.
டேய், தம்பியுடன் தானே காவலுக்கு சென்றீர்கள்,
ஐயா, நீங்க எங்க அனுப்பிச்சிங்க எங்களை?
பூமாதேவியை சிறைபிடிக்க சென்றீர்களே, என்ன ஆயிற்று?
நானு உன் தம்பி என் மச்சான்.
உன் மச்சானா?
அதாங்க, நானும் உன் தம்பி என் மச்சான்,
3 பேர் போனீங்களா? 2 பேர் போனீங்களா?
மூணு பேர் போனோமா?
ஏங்க உங்க தம்பி அப்பா அவருக்கு மச்சான் நானா?
இல்லைங்க, நானு இவர் தம்பி என் மச்சான்.
அதுதான் தெரியும். யாரு
என் மச்சாங்க.
உன் மச்சான்?
டேய் மச்சான் என்னை காட்டி
சரி.
நானும் உன் தம்பி என் மச்சான். மூணு உங்க தாலியா இருக்க சும்மா.
மச்சான் டேய் என்னை காட்டி கொடுக்காத, என்னை காட்டி கொடுக்காதடா.
நானே வயிற்றுல புளி புளி புளின்னு நாங்க மூணு பேரும் போனோமா?
நீயும் சொல்லி முடிச்சிரு.
போனமா போனீங்களா?
இந்த போனோமா? எங்க போன நேரம் கடலோரம் போனோம். பூமாதேவி பார்த்து கூப்பிட்டு சிறைப்படிக்க போனோம்.
ஓஹோ.
போய் நின்னுக்குன்னு கூப்பிடுறோம் கூப்பிடுறோம் கூப்பிடு. எவனுக்கோ வருது, இவனுக்கு வரலப்பா.
டேய், என் தம்பி யாரு? சிங்கம்டா, சிங்கம்.
பார்த்தோமே சிங்கம் எப்படி சீரிசின்னு பார்த்தோம்.
அழைத்திருப்பானே பூமாதேவியே.
எப்படி கூட்டா தெரியுமா? ஏலக்காரனை விட மோசம் கூப்பிடுறது.
3 பேரும் கூப்பிட்டானா?
பொய்யா கூப்பிட போனோமா, எங்களை கூப்பிட சொன்னார். கூப்பிட்டு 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 பார்த்தோம், ஒன்னும் கேட்கல.
பாத்தீங்க.
உடனே கூப்பிட்டா, ஐயா நீ கூப்பிடு அப்படின்னு சொன்னோம். உடனே அவர் என்ன பண்ணாரு, அடியே பூமா முந்தர கூப்பிட்டாரு, வரல.
பூமா வரல.
வந்தது பாரு கோவம், உங்க வீட்டு கோவமா எங்க வீட்டு கோவமா, மொத்தம் ஊரா வீட்டு கோவம், அவ்வளவு கோவம் வந்தது.
பிறகு ஏன் தம்பிடா?
தெரியாத உன் தம்பி பத்தி எடுத்து ஒரு அடி கதியால் அடிச்சார, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். மத்தது அவனுக்கு
அவன் என்னடா தூங்கிட்டு இருக்கிறான்? நல்லா சாப்பிட்டானா?
கேட்டுப்பாரு
சாப்பாடுலாம் பரவாயில்லையா?
கேட்டுப்பாரு.
டேய், தலைகாணி உன்னைய தந்து போடுறான் அவனுக்கு.
ஏய் மிச்சான் சொல்லி முடிச்சியா?
ஓ ஐயா
சொல்லி முடிச்சிட்டியான்னு?
என்னன்னு கேளு.
என்னடா மாலை எடுத்தாந்தீங்க, துணியை போட்டுட்டு வரீங்க, கையை காலை கழுவுறீங்க, வழக்கு பாக்குறேன்றீங்க, என்ன நடந்தது? எங்கடா என் தம்பி?
ஏ இன்னும் எதுல விட்டுக்கிறா?
அவன் வாயாசல விட்டான், கதையை எடுத்து அடிச்சா இருப்பாரு, அதில் விட்டான்.
ஆமா. அப்புறம் வந்து என்ன பண்ணாரு, அவரு கதையை அடிச்சாரு பாரு. அடிச்ச உடனே உடனே பூமாதேவி கிளம்பிக்கின்னு வந்துட்டா. உங்க அம்மா தாலி அத்துட்டாங்க, அக்கா அக்கா அக்கான்னு கட்டிட்டாங்க.
டேய்,
நான் அவனே சொல்றேன். நான் உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த பூமாதேவி வந்த உடனே அடி உங்க தம்பி அப்பா அப்பதான் பார்த்தேன் உங்க ஐயோ வல்லாருதா காட்டு காட்டுன்னு காட்டினாரு.
பூந்து வல்லாண்டி இருப்பானே. தோத்தி தோத்தி அடிச்சானா?
கேட்டாரு, அது சூதிக்கின்னு சூதிக்கின்னு வந்தது.
சுத்திக்கின்னு சுத்திக்கினுடா.
பயந்து பயந்து
அப்புறமா கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படியே மூஞ்சி மேல எனக்கு கண்ணு கண்ணு வந்து கண்ணு மேல மூஞ்சி வந்து தூக்கம் வந்துடுச்சு. மீதி அவனை கேளுங்க.
டேய், சொல்லி தொலைங்கடா பாய்ங்க.
ஐயா ஓட ஆரம்பிச்சான். ஓடினதுமே தப்பிச்சு ஓடிட்டான். ஓடின உடனே பார்த்தா திடீர்னு ஒருத்தன் எதிர் வந்து நிற்கிறான், பச்சை பச்சைன்னு மாவு மிஷினு
யார்ரா அவன்? யார்ரா அவன்? மாவு மிஷினா?
மகாவிஷ்ணு
மகா கிருஷ்ணா.
மகாவிஷ்ணுவா?
வந்தான்.
அவன் ஏன்டா அங்க வந்தான்?
யாரு நம்ம எதிரி இல்லாம வந்தவொடனே எதிரி மாட்டினான்னு சொல்லிட்டு எஜமான் கோவம் வந்துருக்கு.
ஆமா,
சண்டை சரியான சண்டை.
கடுமையான போர்.
அது போறா அக்க போறா வைக்க போறா, அதை விட பெரிய போரு. ஒவ்வொரு அடி அடிச்சாம் பாரு, அந்த அடி தாங்க மாட்டேன் ஓட ஆரம்பிச்சாரு.
பிறகு
அவரு ஓட நாங்க ஓட, அவரு ஓட நாங்க ஓட, அவரு ஓட நாங்க ஓட.
ஓட.
பார்த்தா ஒண்ணு தெரியல. உயிர் பொழைக்கணுமே. உங்களை கூப்பிட்டா டே இனிமே தப்பிக்க முடியாது, தப்பிக்க என்ன வழி தான் சொன்னார். ஐயா உங்களுக்கு தான் தெரியுமேன்னு சொன்னேன். உடனே சொன்னார், நம்ம தப்பிக்க ஒரே வழி நரகலால் கோட்டை கட்டிட்டு உள்ள வந்தா யாரும் வரமாட்டாங்க.
ஓ, சரியான யோசனை செய்திருக்கிறான் தம்பி.
யாரு உன் ரத்தத்துல ஓடுறது, நீ தூண்டுறதானே உன் தம்பியை தூண்டுறாரு.
கட்டுனீங்களா? கட்டுனீங்களா? ஏய், அறிவிழந்தவன், வீர தீர பலசாலிடா.
இல்ல அப்பேற்பட்ட திறமைசாலியா. பார்த்தா பார்த்தா எது உள்ள பூமிக்கு அப்பதான் தெரிஞ்சுது வரமாட்டாப்டின்னு சொல்லிட்டு நாங்க கஷ்டப்பட்டு கோட்டை கட்டு காவலுக்கு ஆச்சுமா. திடீர்னு பார்த்தா வெள்ளை பண்ணி வரும் டுருன்னு வந்து வந்தது. பார்த்தா அலறி அடிச்சுன்னு ஓட்டான். அப்புறம் திரும்பி வந்து பார்த்தா உன் தம்பி ஏஜமா சேர்த்து போட்டாரு.
ஐயோ, தம்பி வந்து விட்டானா? தம்பி, எனக்கு பிறகு இந்த கோட்டையை சீரும் சிறப்புமாக சிறப்பாட்சி செய்வார் என்று நம்பியிருந்தேனடா. படுபாய் மாயவன் உன் கதையை முடிந்து விட்டானா? ஐயோ தம்பி, பலமிகு எனது தம்பி, பலாத்காரமான தம்பி, கலைபல பயின்ற தம்பி, தம்பியே
தம்பி பலமிகு எனது தம்பி, பராக்கிரமமான தம்பி, கலை பல பயின்ற தம்பி, கண்மணியான தம்பி. ஆ ஆ.
தம்பி, தம்பி பெரும் தொகையா உன்னை நம்பி
துணையா
மாபெரும் வீரன், செந்தோல் படைத்தவன், ஒரு குரல் கொடுத்தால் அந்த தேவர் பெயர்கள் ஓடி ஓடி கூடிய திறமசாலி. மாபெரும் வெண்பன்றி அவதாரம் எடுத்து கேவலமான அந்த மாயவன் மாய்த்திருக்கிறான் தம்பியை. விடுவேனா? விடமாட்டேன். இப்போது புறப்படுகிறேன், அந்த மாயவனை சந்திக்கிறேன், அவனுடைய சமர் செய்கிறேன். அவன் பூத உடலை அறுத்து அவன் குடலை உருவி என் தம்பி சமாதிக்கு மாலையாக போடுகிறேன். இந்த நிகழ்ச்சியை என் மனைவி லீலாவிடம் சொல்லிவிட்டு பிறகு செல்கிறேன் அந்த மாயவனை தேடி.
கருணை மழை பொழிவா.